நேற்று நடந்த கபடி போட்டியில பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வந்து விளையாடிட்டு இருந்திருக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து shoulder இறங்கி போச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா கபடி பிளேயருங்க. ஆல்ரெடி நம்ம வைத்தியசாலைக்கெல்லாம் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜவ்வு பிரச்சனைக்கு நம்ம கிட்ட வந்து கட்டுப்பட்டு போயிருந்தாரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து டிஸ்லோகேட் ஆயிடுச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் தம்பி ட்ரை பண்ணி எடுத்து போட பார்த்துருக்காங்க, அவங்களால முடியல. அதனால நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே நம்ம ஒரே ஒரு செகண்ட்ல எடுத்து நம்ம shoulder சீட்டிங் பண்ணியாச்சு. அதாவது ரீலோகேட் பண்ணிட்டோம். ரீலோகேட் பண்ணிட்டு தம்பிக்கு வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்தோம், கையை தூக்க சொல்லி. எடுத்து போட்டோடனே தம்பி நல்லா வந்து கையை நல்லா தூக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. சூப்பராக வந்துருச்சு. பெயின்ல சுத்தமாக இல்லைன்ட்டாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சு வச்சிட்டோம். அதாவது டிஸ்லொகேஷன் ஆச்சுன்னா வந்து ஒரு சிலதுக்கு மட்டும் தான் நம்ம கட்டு போடுற மாதிரி இருக்குங்க. ஒரு சிலதுக்கு நம்ம கட்டு போட தேவையில்லை. அதனால தம்பிக்கு வந்து நம்ம கட்டு போடல. கட்டு போடாமல் ஏன் நம்ம தம்பியை அனுப்பிச்சு வச்சிட்டோங்க. ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருந்தோம், அது மாதிரி பார்த்து சொல்லிட்டு தம்பி அனுப்பிச்சு வச்சிட்டோம். நம்மளோட எலும்புமுறி வைத்தியசாலையில் அனைத்து எலும்புமுறிக்குமே நம்ம வைத்தியம் பார்க்குறோம். அதே மாதிரி எப்பேற்பட்ட மூட்டு வலிகளாக இருந்தாலும் சரி, அது ஒரு செகண்ட்ல நாம எடுத்து ரீலோகேட் பண்ணிக்கலாங்க.